பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பெயராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, புதிய நாளை காண்பதற்கான கிருபை நமக்கு ஆண்டவர் தந்திருக்கிறார். இந்த நாளிலே கூட ஆண்டவர் நமக்கு உணர்த்திய வார்த்தை அது ரெண்டு கொரிந்தியர் அதிகாரம் பனிரெண்டாவது அதிகாரத்துல பத்தாவது வசனம். அந்தபடி நான் பலவீனமாய் இருக்கும் போது நான் பலமுள்ளவனாய் இருக்கிறேன். எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆமென். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, எல்லாரும் சொல்லலாம், நீ பலவீனமானவன், உன்னால எதுவும் செய்ய முடியாது, நீ ரொம்ப பலன் இல்லாம இருக்கிற, பலன் குறைந்து காணப்படுகிறாய் என்று சொல்லும் பொழுது நாம் எப்படி இருக்கிறோமா? பலம் உள்ளவனாய் இருக்கிறோமா? அதோடு மாத்திரமல்ல, ஆகையால் கிறிஸ்து நிமித்தம் எனக்கு வரும் பலவீனங்களிலும் நிந்தைகளிலும் நெருக்கங்களிலும் துன்பங்களிலும் இடுக்கங்களிலும் நான் பிரியப்படுகிறேன். ஏனென்று சொன்னால் நான் பலவீனனாய் இருக்கும் பொழுதே பலமுள்ளவனாய் இருக்கிறேன். ஆமென். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கிறிஸ்துவின் பொருட்டு நெருக்கப்பட்டால் பாக்கியம் நமக்கு பாக்கியமே. ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கிறிஸ்துவின் நிமித்தம் நமக்கு பாடு இன்னல்கள் எது வந்தாலும் நீங்க பயப்படாதீங்க. அதனால உங்களை சோர்வடைய வச்சா நீங்க சோர்ந்து போகாதீங்க. ஏனென்று சொன்னால் நம்மோடு இருக்கிறவர் இன்றும் ஜீவிக்கின்ற தேவனாயிருக்கிறார், உயிருள்ள தேவனாயிருக்கிறார். அவர் நம்மை எல்லா இடுக்கண்களுக்கும் எல்லா நாச மோசங்களுக்கும் நம்மளை விலக்கி பாதுகாத்து சோர்வடைய விடாம பலமுள்ளவனாக மாற்றுகிறார். ஆமென். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நான் பலவீனமாய் இருக்கும் போதே பலமுள்ளவனாய் இருக்கிறேன். மிகுந்த பலனுக்கு ஏதுவான தைரியத்தை விட்டு விடாதீர்கள். உங்களை சோர்வடைய வைப்பாங்க, உங்களை கவலைப்பட வைப்பாங்க, உங்களை அப்படியே குறுகி போக வைப்பாங்க. நீங்க எந்த சூழ்நிலையிலையும் சோர்ந்து போய் விடாதபடி நான் பலனுள்ளவன் என்று சொன்னால் என் தேவன் என்னோடு இருக்கிறார் என்று சொல்லி அந்த வைராக்கியத்தோடு நீங்க இருக்கின்ற பொழுது பெரிய காரியங்களை, எல்லா காரியங்களையும் மேற்கொள்ளக்கூடிய அந்த பலத்தை கிறிஸ்து உங்களுக்கு தர வல்லவராயிருக்கிறார். ஜெபம் செய்யலாமா? வாங்க ஜெபிக்கலாம். நேசிக்கின்ற அன்பு தகப்பனே ஏசப்பா, நன்றி செலுத்துகிறோம். நாங்க எங்களை எல்லாரும் சொல்லலாம் ஏசப்பா, நீங்க பலவீன பாண்டம் என்று சொல்லி, ஆனாலும் நாங்கள் பலம் உள்ளவர்களாக இருக்கிறோம் என்று சொன்னால் கிறிஸ்து எங்களோடு கூட இருக்கிறார். அந்த விசுவாசத்தோடு கூட எல்லா காரியங்களையும் மிதித்து செல்ல, எல்லா காரியங்களையும் உடைத்து செல்ல உம்முடைய பிள்ளைகளுக்கு நீங்க பலனை தரும்படியா ஜெபிக்கிறோம். ஆமாண்டவரே, நீர் அந்த பலனை உம்முடைய பிள்ளைகளுக்கு நீங்க அளிப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம்.
தொடர்ந்து எல்லா காரியத்தையும் முன்னேறி செல்ல தேவ பலனை எங்களுக்கு அளிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். துதிக்கிற மகிமை எல்லாற்றும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.